ஆக பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் அவர் இந்திய நாட்டினுடைய பிரதமராக இல்ல வெளிநாடு வாழ் பிரதமராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும் நம்ம அண்ணன் வந்து ரொம்ப வருத்தப்பட்டாரு தமிழ்நாடு கஞ்சாவாயிருச்சு அபின் ஆயிடுச்சு ஹெரன் வைக்கிறாங்க ஸ்கூல் குழந்தைங்க எல்லாம் பாதிக்கப்படுறாங்க தண்ணி போடுறாங்க எங்க பாரதியார் தான் சொன்னாரு என்ன சொன்னாரு பாருக்குள்ளே இப்ப பாருக்குள்ளே நல்ல நாடு ஒரு காலத்துல சார் அரசாங்கம்னியார் கடை நடத்துவான் இப்ப தனியார் எல்லாம் ஸ்கூல் காலேஜ் நடத்துறா தமிழ்நாடு அரசாங்கம் சாராய நடத்துது சார் உங்களுக்கு பிரச்சனை இல்ல என்னை மாதிரி ஒரு நாள் ஒரு ஊரு ஒரு சோறுனு போறவன் கடையை கேட்டா கண்ணீர் வருவாமா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தூத்துக்குடிக்கு தெரியாம ஒத்துக்கிட்டேன் மறந்துடாதீங்க தூத்துக்குடி மட்டும் சென்னையில இருந்து போனோம்னா பிளைட் கிடையாது அஞ்சரை மணிக்கு மேல ரன்வேல லைட் கிடையாது ஆனா முப்பத்தி ஒன்பது எம்பி அம்சம் நான் மீண்டும் சொல்றேன் நீங்க எம்பி ஆனோன்னு முதல்ல செய்ய வேண்டியது தூத்துக்குடி ரன்வேக்கு லைட் போடுங்க வச்சிருவோம் சார் மக்கள் நினைச்சா நடக்கும் சார் நான் பேசிட்டேன் ஏழுட்டு எட்டு எட்டு இருபதுக்கு பேல் என் டிரைவர் சொல்றாரு நாங்க கொண்டு போய் விட்டுருவோம் நாங்க கொண்டு போய் விட்டுருவோம் என காலையில் எட்டு மணிக்கு கூட்டம் ஒரு கல்லூரியில வேகமாக வந்து என் டிரைவர் சொன்னாரு ட்ரெயின் போயிடுச்சு இப்போ தெரியுதா தமிழ நான் ட்ரெயின் விட்டதுக்கே அவன் சிரிக்கிறான் எழுபது வருஷம் நம்ம நாட்டை விட்டுருக்கோம் அவன் சொன்னா ரூம்ல படுத்துக்கங்க சார் காலில் ஃப்ளைட்டுக்கு போலான்னா ஆனா என்னைய பத்தி அவனுக்கு தெரியாது நான் அடுத்தவன் செலவு ஆப்பிள் ஜூஸ் குடிக்கிறவன் அது என்னை பார்த்தாலே தெரியும் செல்லி சார் மாதிரி ஒரு செட்டியார் தான் ஏற்பாடு இந்த பஜனையே வச்சுக்காத ஒரு ஆம்னி பஸ்ல டிக்கெட் எடுத்துருந்தேன் ஆம்னி பஸ் உங்களுக்கு ஒரு தடவையாவது டிராவல் பண்ணுங்க பிளைட் மாதிரியே இருக்கும் கண்ணாடி க்ளோஸ் பண்ணி ஸ்கிரீன் வச்சு போர்வை கொடுத்து வாட்டர் பாட்டில் கொடுத்து மார்ச்சொடி மாதிரியே இருக்கும் படுக்கவும் முடியாது நிமித்தவும் முடியாது ஒன்பதரை மணிக்கு எடுத்துட்டாங்க நாலாயிரத்தி நூறு ரூபாய் டிக்கெட்டு அடுத்தவங்க தானே நீங்க நம்ப மாட்டீங்க சார் என் பக்கத்தில் ஒரு எழுபது வயசு பெரியவர் நீங்க மணிகண்டன் தானே உங்க பேச்சுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் பேச்சு துணை ஆச்சேன்னு பேசாம இருந்தேன் அஞ்சு நிமிஷம் கழிச்சு நீங்க மணிகண்டன் தானே எல்லாம் பேசுவீங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்னடா ஏழரை கூட்டுறான்னு நினைச்ச திருப்பி அஞ்சு நிமிஷம் கழிச்சு நீங்க மணிகண்டன் தான் உன் ஊரு பாண்டிச்சேரியான்னு கேட்டேன் அவன் தான் ராத்திரி ஒன்பதரைக்கு மேல பேசுனதே பேசுவான் அவன் நான் கோபாலபுரம் பக்கத்துல எனக்கு கொஞ்சம் டிராவல்னா கொஞ்சம் தர கருகிறேன்னு சுத்தும் கொஞ்சம் சாப்பிட்டு அவன் வாயி அவன் குடிக்கலாம் தப்பு இல்ல அடுத்த வார்த்தை சொன்னான் எனக்கு கொஞ்சம் வாந்தி வரும் தான் சத்தியம் நடந்தது ஆமினி பஸ்ல ஒரு நல்ல படக்கம் உண்டு சாவியை போட்டு எடுக்கிற மாதிரியே இருபது நிமிஷம் பிடிக்கு வச்சிருப்பாங்க ஒன்பது ஐம்பதுக்கு என் பக்கத்துல இருந்து அவன் வாந்தி எடுக்கிற மாதிரி அப்படின்னா ஒன்பது ஐம்பதுக்கு அவன் வாயை பார்த்தேன் பத்தரை மணி திருநெல்வேலி அப்படிதான் எடுக்கல பன்னெண்டரை மணி திண்டுக்கல் நம்ம சீமான சொல்ற மாதிரி வாய்ப்பு இல்ல ராஜா நடக்கல மூன்றரை மணி ஸ்ரீரங்கம் ரெங்கா அப்படிதான் எடுக்கல அஞ்சரை மணி மேல்மருவத்தூர் வாய்ப்பு இல்ல எட்டு பத்துக்கு மாட்டீங்க அந்த கேரி பேக்கி ஜிப்பாக்குள்ள வச்சுட்டு இறங்கிட்டான் நான் ராத்திரி வாயை பார்க்க ஆரம்பிச்சேன் கால எப்ப வரைக்கும் அதை எப்ப வாந்தி எடுப்பான் வாயவே பார்த்திருக்கேன் உங்களுக்கு என்ன நோகாம சிரிப்பீங்க நான் அடுத்த வாயை பார்த்திருக்கேன் இதுக்கு தானே எங்க அம்மா அப்பா என்னை பெற்றிருக்காங்க அடுத்து வேலை வாய்ப்பு மறந்துடாதீங்க தேர்வாணையத்தில் எழுதுறாங்க பத்து வருஷமா மத்திய சர்க்கார் எக்ஸாம் கரெக்டா நடக்கிறது மோடி சர்க்காரில் இந்தியாவுக்கு நாற்பத்தி ஓரு வந்தே பாரதத்து ரயில் கொடுத்தது மோடி அதுல அஞ்சு ரயில் தமிழ்நாட்டுக்கு விமான நிலையம் மேம்பட்டது பதினோரு கோடிக்கு டிஃபென்ஸ் புதுப்பிக்கப்பட்டது இந்த வீடு கட்டும் திட்டம் பத்தி ஜல்ஜீவன் குடிநீர் தண்ணி இல்லைன்னா கர்நாடகாத்துக்கு இன்னைக்கு தண்ணி கிடையாது விரிவான காப்பீடு மெட்ரோ ரயில் தமிழ்நாடு சர்க்கார் மட்டுமல்ல மத்திய சர்க்கார் ஐம்பது சதவீதம் தராங்க எல்லாம் சரி சார் திமுக என்ன செஞ்சாங்க காவிரியை தாரை வார்த்தாங்க முல்லை பெரியாருக்கு முட்டுக்கட்ட கச்சத்தீவை கொடுத்தது மணல் கொள்ளை அரசு ஊழியர் ஆசிரியர் போராட்டம் மின் கட்டணம் சொத்து வரிவு உயர்வு விவசாய கடன் தள்ளுபடி எல்லாருக்கும் என்ற பொய் ஆவின் கதர்துறை ஈபி உயர்கல்வி இன்னைக்கு எப்படி இருக்கிறதுன்னு நீங்க முடிவு பண்ணிக்கங்க பெரிய மாநிலமான பலம் பொருந்திய மாநிலமான மகாராஷ்டிராவில் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி ஆட்சி அறுதி பெரும்பான்மையோடு நடைபெற இருக்கிறது என்ற மகிழ்ச்சியை நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம் ஏனென்றால் மகாராஷ்டிரா என்று வரும்பொழுது மற்ற மாநிலங்களிடமிருந்து ஒரு வேறுபட்ட மாநிலம் பாரத தேசத்தில் உள்ள அத்தனை மாநிலத்து மக்களும் அங்கே பணிபுரிபவர்கள் அங்கே வசிப்பவர்கள் அதனால் ஒரு சின்ன பாரத தேசம் என்றே மகாராஷ்டிராவை சொல்லலாம் ஆக மகாராஷ்டிராவில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு கிடைத்திருக்கின்ற வெற்றி பாரத தேசம் முழுவதும் உள்ள கருத்து என்று எடுத்துக்கொள்ளலாம் அதனால மகாராஷ்டிராவின் வெற்றி ஒரு சரித்திரம் முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றி என்பதை நாங்கள் இங்கே பதிவு செய்கிறோம் அது மட்டுமல்ல மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் திட்டங்களும் மாநில அரசின் திட்டங்களும் டபுள் என்ஜின் கவர்மெண்ட் இருந்தா மக்களுக்கு எப்படி பலன் தரும் என்பதை மகாராஷ்டிரா நிரூபித்து மறுபடியும் வெற்றியை பெற்றிருக்கிறோம் இங்கே பயணத்திற்கு நாம் பெண்களுக்கு உதவி செய்கிறோம் ஆனா வாழ்க்கை பயணத்திற்கு உதவி செய்வதற்காக ஏறக்குறை எழுபத்தி ரெண்டு லட்சம் பெண்களை லட்சாதிபதியாக்கிய மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அங்கே அந்த திட்டத்தை துவங்கி வைத்தார்கள் பாரதிய ஜனதா கட்சியின் இலவச திட்டங்களாக இருந்தாலும் அது வாழ்வாதாரத்தை பெருக்கின்ற இலவச திட்டங்களாக இருக்கிறது என்பதை நாம் பதிவு செய்ய வேண்டும் அது மட்டுமல்ல ராகுல் காந்தியின் பிரச்சாரம் இந்தி கூட்டணி முற்றிலுமாக தோல்வியடைந்திருக்கிறது இந்தியாவின் பிரதமராக இருப்பவரை குஜராத் உங்களுக்கு வெற்றி பெற வேண்டுமா என்று ஒரு குறுகிய மனப்பான்மையோடு அவர்கள் செய்த பிரச்சாரம் எடுபடவில்லை என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன் அதனால மகாராஷ்டிரா வெற்றி ஒட்டுமொத்த பாரத தேசமும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு ஆதரவு தருகிறது என்பதின் குறியீடாக நான் பார்க்கிறேன் ஜார்கண்டை பொறுத்த இருந்த இருபத்தி நான்கு இடங்களை விட இந்த இருபத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு அதிகமாக அதிகமாக வாக்குகளை பெற்று முன்னேறி கொண்டிருக்கிறோம் ஆக ஜார்க்கண்டிலும் நாங்கள் வெற்றி என்று தான் என்னால் சொல்ல முடியும் ஜார்க்கண்டை பொறுத்தமட்டில் அங்கே ஊழல் மலிந்திருக்கின்ற முதலமைச்சர் மறுபடியும் வெற்றி பெறுகிறார் அவர் ஊழல் வழக்கினால் கைதானது மக்களும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிக வாக்கு சதவீதத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன் அது மட்டுமல்ல நாடு முழுவதும் நடந்த இடைத்தேர்தல் மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் திட்டங்களுக்கான இடைத்தேர்தலாக இருக்கும் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் இன்று யூபியில் ஒன்பது இடங்களில் ஏழு இடங்களை பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது அதே போல கர்நாடகா இடைத்தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது ஏன் கேரளாவில் வயநாடு அந்த வெற்றி எல்லோரும் எதிர்பார்த்தது ஆனா பிரியங்கா காந்தியின் வெற்றி இண்டி கூட்டணியின் முடிவு என்று நான் சொல்கிறேன் பிரியங்கா காந்தியின் முடிவு வெற்றியின் முடிவு இந்தி கூட்டணியின் முடிவு ஏனென்றால் அங்கே இந்தி கூட்டணி தோற்று இருக்கிறது பிரியங்கா காந்தி வேண்டும் என்றால் வெற்றி பெற்று ஏனென்றால் பினராயி விஜயன் என்ன சொன்னார் இந்த காங்கிரசை இனிமேல் மதச்சார்பற்ற காங்கிரஸ் என்று கட்சி என்று பாஜக சொல்லவில்லை பினராயி விஜயன் சொன்னார் இந்தி கூட்டணியில் உள்ள பினராயி விஜயன் சொன்னார் அது மட்டுமல்ல அவங்க ஜமாத் இஸ்லாம் என்ற ஒரு பிரிவினைவாத அமைப்பு காங்கிரசிற்கு ஆதரவு தருகிறது இந்த அமைப்பு மாநில அரசிற்கு ஒரு பயங்கரவாத அமைப்பாக ஒரு அச்சுறுத்தும் அமைப்பாக இருக்கின்ற அந்த காங்கிரஸ் அந்த இயக்கத்தை காங்கிரஸ் துணை கொண்டிருக்கிறது என்று பினராயி விஜயன் சொன்னார் ஆக மதவாத கட்சி என்றால் இனிமேல் காங்கிரஸ் தான் மதவாத கட்சி என்ற முத்திரை குத்தப்பட வேண்டும் என்பதை நாம் சொல்லவில்லை பினராயி விஜயன் சொல்லி இருக்கிறார் ஆக பிரியங்கா காந்தியின் வெற்றி இந்தி கூட்டணியின் தோல்வி கூட்டணிக்கு முடிவு எழுதக்கூடிய வெற்றி என்பதை நான் பதிவு செய்கிறேன் ஏதோ பிரியங்கா காந்தி பாராளுமன்றத்திற்கு உடனே இது வாரிசு அரசியலின் அப்பட்டமான வெளிப்பாடு மூன்று பேர் அங்கே பாராளுமன்றத்தில் இருக்க போகிறார்கள் என்பது மட்டுமல்ல அங்கே வயநாடில் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் எப்படி வெற்றி பெற்றார்கள் என்று மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஆனால் ராகுல் காந்தி அந்த வயநாடு மக்களை ஏமாற்றினார் அந்த மக்கள் மறுபடியும் வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் எந்த தொகுதியாக இருந்தாலும் மக்களின் தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறோம் ஆனால் இது வாங்கப்பட்ட வெற்றி என்பதும் அந்த கூட்டணியின் பிரிவினையை ஏற்படுத்தி வாங்கப்பட்ட வெற்றி என்பதையும் நான் இங்கே பதிவு செய்கிறேன் ஒன்றே ஒன்றை தான் நான் மக்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் எல்லா மாநிலங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி மீது நம்பிக்கை வைத்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் திட்டங்களின் மீது நம்பிக்கை வைத்து மக்கள் வாக்களிக்கிறார்கள் அந்த நம்பிக்கையை தமிழக மக்களும் பெற வேண்டும் என்பது எங்களது கோரிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த நம்பிக்கையை வைத்து எங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம் ஏனென்றால் இன்று நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மத்திய மாநில அரசுகள் ஒரே ஆட்சியாக இருந்தால் அந்த மாநிலத்திற்கு எவ்வளவு நல்லது கிடைக்கும் என்பதை மகாராஷ்டிரா நிரூபித்திருக்கிறது ஆனால் இங்கே மரியாதைக்குரிய முதலமைச்சர் என்ன சொல்றார் என்றால் மென்மையாக பேசாதீர்கள் பாராளுமன்றத்தில் போய் வன்மையாக பேசுங்கள் பேசிக்கிட்டே இருக்க செய்ய முடியாது இதைத்தான் நான் சொல்றேன் அதாவது நாற்பது பேர் போய் பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது கத்திக்கிட்டே இருக்கலாம் நீங்க இதை எதுவும் சாதிக்க முடியாது இங்கே முதலில் இருந்தே முதலமைச்சர் ஒரு மோதல் போக்கை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார் அந்த மோதல் போக்கு தமிழகத்திற்கு எந்த விதத்திலும் பலன் தராது ஆனால் நீங்கள் மோதல் போக்கை கடைபிடித்தால் கூட நூற்றி எண்பத்தி ஏழு கோடி நமது தூத்துக்குடி துறைமுகத்திற்கு எண்பத்தி ஐந்து கோடி நமது சென்னை துறைமுகத்திற்கு அதே போல் மெட்ரோ ரயில் இரண்டாவது ஃபேஸுக்கு அதற்கான முதலீடு இப்படி மத்திய அரசு உதவி செய்து கொண்டிருக்கிறது என்பதை நான் பதிவு செய்கிறேன் ஆனா முதலமைச்சர் எப்பொழுதுமே நீங்க வன்மையா பேசுங்க நீங்க இத மாதிரி சண்டை போட்டு கொண்டுருங்க இப்படி சொல்வதை மக்கள் புரிந்து கொண்டு அது மட்டும் இல்லை இன்னைக்கு மருத்துவமனைக்குள்ளே கத்தி பள்ளிக்குள்ள கத்தி குத்து மன்ற வளாகத்துக்குள்ள கத்தி குத்து ஆக எங்க கத்தி குத்து நடக்குமோன்னு நம்ம தமிழகத்துல பயந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக ஆட்சி மாற்றம் ஏற்படும் அதில் பாரதிய ஜனதா கட்சி அதற்கு காரணமாக இருக்கும் என்பதை வலிமையாக பதிவு செய்கிறேன் மக்கள் இன்று அச்சத்தில் வாழ வேண்டி இருக்கிறது ஆனால் அவர்கள் பேட்டு கொடுக்கின்ற அண்ணன் பாரதி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா அங்கங்க நடக்கிறத சட்டம் ஒழுங்கு கொண்டு வர முடியாதான் எதற்கு எப்படி இவர்களுக்கு கொலை செய்ய வேண்டும் கத்தியை எடுத்துக்கொண்டு பொது இடத்தில் குத்த முடியும் என்ற அச்சம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏன் வருகிறது இவர்கள் பின்னால் இருப்பார்கள் ஒரு மாவட்ட தலைவர் காங்கிரசின் இன்றுவரை கண்டுபிடிக்கவில்லை அதனால் குத்திட்டு போலாம் கொலை செஞ்சுட்டு போலாம் இங்கே தமிழக அரசு அதில் அக்கறை எடுத்துக் கொள்ளாது என்பதை தான் கள்ளக்குறிச்சியில இன்னைக்கு சிபிஐ வேண்டும் என்று விசாரணை செய்து மாநில அரசின் மீது நம்பிக்கை இல்லாமல் சிபிஐ வந்திருக்கிறது சாதாரண கத்துக்குத்து கூட சிபிஐ வந்தா தான் கண்டுபிடிக்க முடியும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் நிலவுகிறது நம்பிக்கை அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இங்கே எப்படி மகாராஷ்டிரா வெற்றியை நாங்கள் கொண்டாடினோமோ அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதே கமலாலயத்தில் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியின் வெற்றியை நாங்கள் கொண்டாடுவோம் என்று இன்று எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று நான் சொல்றேன்